அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் லைஃப் சேஞ்சிங் திக்ரை தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒற்றை வார்த்தை குடும்பத்தின் தலையெழுத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய வார்த்தையை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லோருக்குமே நிறைய தேவைகள் இருக்குது, நிறைய விதமான தேவைகள் இருக்குது. ஒருத்தங்களுக்கு ஒரு தேவை தான் அப்படின்னு சொல்லவே முடியாது. நிறைய தேவைகளை அல்லாஹ் தஆலா கொடுத்துக்கிட்டு இருக்கான். ரொம்ப ரொம்ப நெருக்கடியான வாழ்க்கையில தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இன்னும் நம்ம எல்லோருக்குமே நிறைய கவலைகள் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய ஏக்கங்கள் இருக்குது. இது எனக்கு நடந்துராதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் தான் ஒவ்வொருத்தருமே நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். எனக்கு இது கண்டிப்பாக வேணும், அதை நான் அடைந்து கொண்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் நம்ம எல்லோருமே ஓடிக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒவ்வொரு நாளும் நம்ம அதை எதிர்பார்க்குறோம். நாளைய பொழுது எனக்கு சிறப்பாக இருந்துராதா, மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக இருந்துராதா அப்படின்னு தான் ஒவ்வொரு நாளையும் நம்ம முடிக்கிறோம், ஒவ்வொரு நாளையும் நம்ம தொடங்குறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்மளோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வார்த்தை கிடைச்சிச்சு அப்படின்னா அது எப்படி இருக்கும்? ஒவ்வொரு நாளும் நம்மளோட தேவைகளுக்காக, நம்மளோட ஏக்கங்களுக்காக, தவிப்பிற்காக எவ்வளவோ வேலைகளை பார்க்குறோம். எதுலேயுமே நமக்கு நிம்மதிகள் கிடையாது. சிலருக்கு அது கிடைக்கும், சிலருக்கு அது ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும், பெரிய கனவாக இருக்கும், பெரிய லட்சியமாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு வார்த்தையை நான் சொல்கிறேன், அந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு எந்த நாள்லையும் எல்லா காலத்துலேயும் சொல்லிக்கிட்டே இருங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களோட ஒவ்வொரு தேவையும் அல்லாஹ் தஆலா தேடி பிடிச்சு நிறைவேற்றுவான். இது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையையும் மாற்றக்கூடிய திக்ரு அப்படின்னு சொல்லப்படுது. லைஃப் சேஞ்சிங் வஜீஃபா இதுதான். இதை மட்டும் கெட்டியாக பிடிச்சா போதும், நம்ம அடையக்கூடிய உயரத்தை நம்ம அடையலாம். நம்ம எந்த விதமான வாழ்க்கையிலிருந்து எந்த விதமான வாழ்க்கைக்கு போகணுமோ அதை கண்டிப்பாக நம்ம அடைந்து கொள்ள முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் எல்லா நாள்லையுமே ஓதுற மாதிரி ரொம்ப எளிமையான வார்த்தையாக இருக்கணும். யாருக்கிட்டையும் நம்மளோட தேவைக்காக போய் கையேந்தக்கூடாது. அப்படி ரொம்ப எளிமையாக மாதவிடாய் காலத்தில் கூட ஓதக்கூடிய அளவிற்கான ஒரு குட்டி திக்ரு தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி பெற்ற திக்ரு. என்கிட்ட நிறைய சகோதரிகள் கேட்குறது என்ன அப்படின்னா, பீரியட்ஸ்லேயும் ஓதக்கூடிய பவர்ஃபுல்லான அமல் சொல்லித்தாங்க அப்படின்னு. இந்த அமல் எல்லாருக்குமே பொருத்தமானது. எல்லா நேரத்துலையும் ஓதுங்க, எல்லா நாள்லையும் ஓதுங்க. ஒழு செய்யணும் அப்படிங்கிற எந்த விதமான அவசியமும் கிடையாது. இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. ஏன்னா நம்மளோட ஏக்கங்களை யாரும் இல்லை அப்படின்னா தனிமையில் கூட நம்ம சொல்லுவோம், இதெல்லாம் எனக்கு எப்போ தான் நடக்குமோ, எனக்கு வாழ்க்கையில் என்னைக்கு தான் மாறுதல்கள் வருமோ அப்படின்னு நமக்கு நாமளே தனிமையில் சொல்லுவோம் இல்லையா? ஆனால் அதற்கு பதிலாக நம்மளோட புலம்புதலை இந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் முன்வைங்க. உங்களோட தேவைகளை இந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் முன்வைங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹாலா உங்களோட அத்தனை தேவைகளையும் நிறைவேற்றுவான். அது மட்டும் இல்லை, இந்த திக்கரை நீங்கள் ஓத ஓத செல்வத்தை அல்லாஹ் பரக்கத்தை குவிப்பான். உங்களுக்கு உங்களுக்கு தேவையான ரிசுக்கை உங்களை தேடி பிடிச்சு கொண்டு வருவான். அது மட்டும் இல்லை, உங்களோட ஒவ்வொரு தேவையும் அல்லாஹ் தேடி பிடிச்சு நிறைவேற்றுவான். இந்த ஒரு திக்கரில் நம்ம எல்லோருமே தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான ரெண்டு பலன் நமக்கு கிடைக்கும். முதலாவது, நம்மளோட ஆசைகள் விருப்பங்கள் நமக்கு கபூலாகும், தேவைகள் அனைத்துமே நிறைவேறிடும். ரெண்டாவது, செல்வத்தில் உயர்ந்த அந்தஸ்து அல்லாஹ் தருவான். செல்வம் என்கிட்ட குறைவாக இருக்குது அப்படின்னு இந்த திக்கரை ஓதுறவங்க யாருமே சொல்ல முடியாது. இது அப்படிப்பட்ட வாழ்க்கையை மாற்றக்கூடிய, நம்மளோட ஒவ்வொருவருடைய தேவைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய வார்த்தை. இப்போ அந்த வார்த்தை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுதான் யா கனியு யா முகுனி அகுனி பிஃபலிக்க அம்மன் சிவாக். தேவைகளற்றவனே, செல்வச்சீமானாக்கக்கூடியவனே, பிறரிடம் தேவையற்றவனாக மாற்றி உன்னுடைய சிறந்ததை கொண்டு, உன்னுடைய அருளை கொண்டு என்னுடைய தேவைகளை நிறைவேற்று. அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பாருங்க. இந்த வார்த்தையை நீங்கள் ஃபஜர்லேயோ அல்லது இசாவ்லேயோ பதினோரு முறையோ முப்பத்தி மூணு தடவையோ அல்லது நூறு முறையோ எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுதோ மனதால் உணர்ந்து இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து உங்களோட தேவைகளை மனசில் வச்சுக்கிட்டு அதை முன் வச்சு இதை ஓதி பாருங்க. சுபஹானல்லாஹ், உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் கட்டாயம் மாறுதல்களை ஏற்படுத்துவான். இந்த வார்த்தை உங்களோட விதியை மாற்றக்கூடிய வார்த்தை, லைஃப் சேஞ்சிங் திக்ர் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இந்த அழகான குட்டி திக்ர் இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஓதுங்க, எல்லா நாள்லையும் ஓதுங்க, பீரியட்ஸ்லையும் தாராளமாக ஓதலாம். முடிஞ்ச அளவு மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு எல்லாருக்குமே போய் சேரட்டும். மேலும் உங்களோட மேலான துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். மேலும் நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளோட தயாரிப்பான சீயக்காத்தூள், ஹெல்த் மிக்ஸ் என்னும் ஃபேஸ் பேக், நலங்கு மாவு உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது கிதாபுகள் தேவைப்பட்டாலும் சரி, அல்லது நம்மளோட தயாரிப்பில் கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது தமிழ்லையே முப்பது ஜூஸ் குரானும் எங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது தஜ்வீது குரான், தர்ஜுமா குரான், இன்னும் முப்பது ஜூஸ் குரான், அரபி குரான் உங்களுக்கு வேணும்னாலும் சரி, அல்லது எந்த மாதிரியான கிதாபுகள் தேவைப்பட்டாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. மேலும் ஆலிமா பட்டம் வாங்கக்கூடிய உலமாக்களுக்கு நீங்கள் குரானை கிஃப்டாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஹோல்சேல் ரேட்டுக்கு மிக மிக குறைந்த விலையில் நம்ம குரான்களை நம்ம வழங்கிட்டுருக்கோம் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கும் ஏதேனும் குரான்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கட்டாயம் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.